பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த நாளிலும் ஆண்டவர் தாமே அவரை ஆராதிக்க, துதிக்க, தொழுது கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதிமூன்றாவது பதினான்காவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை உள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் உபவாச நாளை குறித்தும் பரிசுத்த ஓய்வு நாளை குறித்தும் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டும் நியாயப்பிரமாணத்தின்படி பிரிக்கப்பட முடியாத நாட்களாக இருந்தது. அந்த ஓய்வு நாளில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இதில் நம்ம வாசிக்கிறோம். ஓய்வு நாள் எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார். உன்னை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலையாக்கி உன்னுடைய பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் உன்னை மீட்டு கொண்டு வந்து இந்த நாளை நீ நினைக்கும்படிக்கு இதை பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும் என்ற ஒரு நியமத்தை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருந்த பொழுது அவர்களை தேவன் விடுதலையாக்கி கொண்டு வந்ததின் அடையாளமாக அதை நினைக்கும்படிக்கு, அந்த விடுதலையாக்கப்பட்டதை நினைக்கும்படிக்கு அந்த ஓய்வு நாள் கொடுக்கப்பட்டது. நமக்கும் கூட இந்த பரிசுத்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சபை கூடி வருதலை விட்டுவிடாதீர்கள் என்று எபிரேயர் ப பத்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். சபை கூடி வருதல் மிக முக்கியமானது என்று எழுதுகிறார். ஏனென்றால் அது விட்டு விடுகிறதுனால தேவனை விட்டு நம்ம விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த பரிசுத்த நாளில் நாம் தேவனுடைய சமூகத்தில் கூடி வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டதை நினைவு கூறும்படிக்கு.
அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம், பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம், சாபத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம். அதை நினைவு கூறும்படி இந்த நாள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை சந்தோஷமாய் கொண்டாடக்கூடிய ஒரு இடம் உண்டுன்னு சொன்னால் அது பரிசுத்த தேவனுடைய சமூகம், சபை கூடி வருதல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாவது காரியம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாத்திரை முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்தால் அந்த வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கும் நமக்கும் இடையில் உள்ள உடன்படிக்கைக்கு இதுவே அடையாளம் என்று எழுதுகிறார். இந்த பரிசுத்த சபை கூடி வருதல்ங்கிறது நமக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ள உறவுக்கு ஒரு அடையாளம் என்று குறிப்பிடுகிறார். நாமும் தேவனும் ஒன்றாக இருக்கிறோம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதின் அடையாளம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சபை கூடி வருதல். அப்போ அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை மீட்டெடுத்து நம்முடைய பிள்ளைகளாக மாற்றினார். நம்மோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கையின் அடையாளம்தான் இந்த பரிசுத்த ஓய்வு நாள். நமக்கும் தேவனுக்கு இடையில ஒரு உடன்படிக்கை இருக்கிறது என்பது இந்த பரிசுத்த நாள் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் அப்படி தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம், உடன்படிக்கையினால் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதன் அடையாளம் இந்த பரிசுத்த ஓய்வு நாள். அதனால் இந்த ஓய்வு நாளை நீங்களும் நானும் என்ன செஞ்சிடக்கூடாது, உதாசீனப்படுத்திடக்கூடாது. சிலர் வந்து இன்றைக்கி இவருடைய ஏழாவது நாள் அப்படி என்பதை மாற்றி எடுத்து அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பரிசுத்த வேதம் தெளிவான ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்லுகிறது. லேவியராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் சொல்லுது, ஆறு நாட்கள் வேலை செய்து ஏழாவது நாளில் ஓய்ந்திருப்பாயாக. ஆறு நாட்கள் வேலை செய்யணும், ஏழாவது நாளில் ஓய்ந்திருக்கணும். இந்தியா தேசத்தில் ஆறு வேலை நாட்கள், திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரை. அப்படி ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு நாட்கள் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அரபிக் கண்ட்ரிகளில் சனிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கும். ஆரம்பித்து அது வந்து வியாழக்கிழமையில் என்ன செய்யும், முடிவடையும். வெள்ளிக்கிழமை உங்களோட ஓய்வு நாள். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒரு ஓய்வு நாளை வைத்திருக்கிறார்கள். அந்த ஓய்வு நாளை கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நம்மை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்ததையும் நாம் அவரோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூறும்படியாக இந்த பரிசுத்த நாளை நம்ம பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும். சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த நாளை நீ வந்து பரிசுத்தமாக நினைத்தால், மனமகிழ்ச்சி நாளாக நினைத்தால், அதை மேன்மையாக மகிமையாக நினைத்தால் நம்ம ஆண்டவருக்குள்ளே சந்தோஷமாக இருப்போம். அவர் நம்ம பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணுவார்.
நம்முடைய முற்பிதாவாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினால கர்த்தர் நம்மை போஷிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு சாக்கியத்தை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். ஒரு பரிசுத்த நாளையும் சபை கூடி வருதலையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் இதை உதாசீனம் பண்ணி விடாதபடி, ஏனோ தானோவென்று தள்ளிவிட்டு விடாதபடி சபை கூடி வருதலை நம்ம வந்து கட்டாயமாக்கி கொள்ளுவோம். அது மாத்திரமில்லை, இன்றைக்கி ஆன்லைனில் ப்ரேயர் வந்ததுனால நிறையா பேர் ஆன்லைனாக என்ன செய்கிறாங்க, நான் தான் ப்ரேயரில் உட்காந்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே பரிசுத்த தேவனுடைய சபைகளுக்கு வருவோம், தேவனை ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். அந்த நாளை மனமகிழ்ச்சியான நாளாக எண்ணுவோம். கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.